வணக்கம். ranga ranga ranga. ஒரு தீவு மாதிரி காவிரி கொள்ளிடம், அந்த கொள்ளிடம் அந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு தீவு மாதிரி அப்படியே ரங்கராஜர் பள்ளி கொண்டு இருக்கார். அந்த ranganadhaperumal ரொம்ப அழகா பள்ளி கொண்டு இருக்கார். அவருடைய திருப்பாதத்தை தரிசனம் பண்றது மகா புண்ணியம். அதே போல இங்க இருக்கிற தாயார் கொள்ளை அழகு. அந்த தாயாரை காண கண்கோடி வேண்டும். எந்த ஜென்மத்திலேயோ நாம ஏதேனும் ஒரு புண்ணியம் செய்திருந்தால்தான் இப்படி வந்து ஒரு தரிசனம் பண்ண முடியும். ஸ்ரீரங்கம் கோவிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தூண்களும் அதிசயம், ஒவ்வொரு சிற்பங்களும் நுட்பங்கள். அப்படி ஒரு சிற்ப சாஸ்திரத்தை வலியுறுத்துகிற வகையிலும் சிற்ப நேர்த்தியை போற்றி கொண்டாடுகிற வகையிலும் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே இப்படியான ஒரு கோவில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கு. சோழாஸ்லேருந்து ஆரம்பித்து பாண்டியர்கள்லேருந்து ஆரம்பித்து நாயக்கர்கள்லேருந்து ஆரம்பித்துன்னு இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு, ஸ்தல புராணம்ங்கிறது பெரிய விஷயம். அதை தாண்டி ஸ்தல வரலாறு அப்படி மன்னர்கள் கொண்டாடிய கோவில் இது. ஒவ்வொருத்தங்களும் இந்த கோவிலுக்கு அவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனா ராமாநுஜர் அப்படிங்கிற மகான் வாழ்ந்த பூமி இந்த இடத்துல உடையவர் அப்படிங்கிற ராமானுஜருடைய சந்நிதியை பார்த்தா நாம மெய் சிலிர்த்து போயிடும். அப்படிப்பட்ட இங்க தன்வந்திரி பகவானுக்கும் ஒரு தனி சந்நிதி இருக்கு. தன்வந்திரி பகவானை மனதார நாம அபிஷேகம் செய்து பிரார்த்தனை பண்ணினால் இந்த ஸ்தலத்துக்கு வந்து வேண்டிக்கிட்டாக்க நாம நம்மளுடைய ஆரோக்கியம் ரொம்ப அழகா நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு, தீராத நோயெல்லாம் தீர்த்து வைப்பதற்கு தன்வந்திரி பகவான் காத்து கொண்டிருக்கிறார். இங்க இருக்கிற தன்வந்திரி பகவானா இருக்கட்டும், எங்க பார்த்தாலும் சந்நிதிகள், சுவாமி சந்நிதிகள். அதே போல ஆண்டாளுக்கு சுவாமிக்கு தாயார் சந்நிதியில இருக்கிற மடப்பள்ளியே அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஏன்னா ஆண்டாளுக்கு தருகிற அந்த மட அந்த தாயாருக்கும் ஆண்டாளுக்குமாக தருகிற அந்த மடப்பள்ளி பிரசாதங்கள் எல்லாமே அவ்வளவு சக்தி வாய்ந்தவை, அவ்வளவு நோயை தீர்க்க வல்லவை அப்படின்னு இங்க இருக்கிற பட்டாச்சாரியார் அண்ணாக்கள் ஒவ்வொன்றும் சொல்லும்போது சிலிர்ப்பா இருக்கு. ஸ்ரீரங்கத்துல அப்படியே ஒரு ம மகிழ மரங்கள், பன்னீர் மரங்கள் அப்படி இப்படின்னு சூழ்ந்து இருக்கிற ஒரு அற்புதமான இயற்கை வா வாசங்கள் கொண்ட நேசங்கள் கொண்ட ஒரு அருமையான இடத்துல இப்ப நின்றுட்டு ஸ்ரீரங்கத்துல சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு பக்கத்துல தான் நின்றுட்டு பேசிட்டு இருக்கேன். இங்க ஸ்ரீரங்கம் கோபுரமே இது அவ்வளவு கோபுர தரிசனம்ங்கிறதே அவ்வளவு விசேஷம். இந்த கோபுரத்துக்கு எத்தனையோ பேர் திருப்பணிகள் செய்திருக்காங்கன்னு இந்த கதைகளெல்லாம் சொல்லும் போது வியப்பா இருக்கு. ராமாநுஜர் உள்பட ஆழ்வார் பெருமக்கள் வந்து இங்க இங்க வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதே அவ்வளவு விஷயமா இருக்கு. கூரத்தாழ்வார் மாதிரியானவர்களை பத்தி கேட்கும் போது அவ்வளவு சிலிர்ப்பா இருக்கு. ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது தான் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல மிக மிக முக்கியமான திவ்ய தேசம். அந்த திவ்ய தேசத்துக்கு வாழ்க்கையில ஒரு தடவையாவது வாங்க, குடும்பத்தோட வாங்க. இங்க வந்து ரங்கனை தரிசனம் பண்ணுங்க. ரங்கனை சேவித்தால் நம் வாழ்க்கையில் குறைவே இல்லை. குறைவில்லாத வாழ்க்கையை தந்தருளுகிற ரங்கனையும் ரங்கநாச்சியாரையும் தரிசனம் செய்வோம். ranga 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 என்று மூச்சுக்கு முன்னூறு தடவைன்னு சொல்லுவோமே, அது மாதிரி நினைக்க நினைக்க ரங்கனை நினைக்க நினைக்க நமக்கு வாழ்க்கை வளம்தான். நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். கடன் முதலான சுமைகளிலிருந்து விடுபடுவோம். எதிரிகள் பயங்களிலிருந்தும் எதிரிகள் தொல்லைகளிலிருந்தும் மீட்டுத் தருவார் ரங்கன். ரங்கனை சேவிப்போம். வணக்கம்.
பலமா இருக்குங்க காத்து. அது அடிக்கிற காத்து கொத்தியே பாக்கு கொக்க பாக்கணும்.